இது வந்து பகவத் கேசரியோட ரீமேக் கிடையாது. ஜனநாயகன் முழுக்க முழுக்க புதிய கதையான்னு கேட்காதீங்க, வேற கதை. புதிய கதையை நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது சார். ஏன்னா படம் வந்து ஜனநாயகன் படம் என்ன பேசுது அப்படின்னு சொன்னால் அரசியல்வாதிகளோட அட்ராசிட்டியே பேசுது. கனிம வள கொள்ளையும் மத ரீதியான வந்து எப்படி மத சாதி ரீதியாக எப்படி வந்து நம்மளை வந்து பிரித்து வச்சிருக்காங்கன்னு படம் பேசுது. அதுதான் அந்த கதை. ஆனால் பகவத் கேசரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரீமேக் அது கிடையாது. மகள் சென்டிமெண்ட்டுக்காக அது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா பொதுமக்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக கொண்டு வந்து வெற்றிக்கான உத்தியாக தான் அது எடுத்தாங்களே தவிர முழுக்க முழுக்க வந்து இந்த படம் வந்து பகவத் கேசரி கிடையாது. சீமானுடைய வார்த்தைகள், சீமானுடைய மேடை வசனங்கள் நிறைய வந்து இந்த படத்தில் வந்து விஜய் பேசுகிறார். சீமான் வந்து குறிப்பாக வந்து கனிம வள கொள்ளை, இயற்கை இந்த வளங்கள் வந்து கொள்ளையடிக்கிறத பற்றி பல மேடைகளில் வந்து ரொம்ப ஆழமாக, அறிவுபூர்வமாக, அறிவியல் ரீதியாக பல பேச்சுக்கள் பேசியிருக்கார். அந்த வசனங்கள் வந்து விஜய் பேசுகிறாரு. விஜய்க்கு என்ன சிக்கல்னா, பிஜேபியோட பி டீம்னு சொல்லி வந்து பரவலாக பேச்சு போயிட்டுருக்கு இல்லையா, அதை வந்து பிரேக் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அதை உடைக்கணும் எப்படியாச்சும் அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா மத ரீதியாக வந்து மக்களை எப்படி பிரித்தாள்றாங்கன்னு சொல்லி பல வசனங்கள் வந்து விஜய் பேசியிருக்கிறார். ரொம்ப ஆவேசமான வந்து வசனங்கள் வந்து இந்த படத்தில் வருது. இவர் வந்து அந்த கேரவன் மேலே நின்று பேசுறதுன்றது வந்து அந்த மக்கள் சுற்றி இருக்கிறது ஏஐ மூலமாக கொண்டு வராங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் இந்த படத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, இன்னும் பல விஷயங்கள் சொல்ல முடியும், அது படத்தையே சொல்லிடுற மாதிரி ஆயிடும். எப்படி லியோவில் வந்து திடீர்னு ஒரு விலங்கை காட்டுறாங்க இல்லையா, அது ஹைனா தானே, அந்த விலங்கை காட்டுறாங்கல்ல. இந்த படத்தில் வந்து ரோபோ, அந்த ரோபோ வந்து ரோபோவோட ஃபைட் இருக்குது. ஃபைட் யார் பண்ணுறாங்கன்னு கேட்காதீங்க, சரிங்களா? அதுதான் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி. அது இந்த ரெண்டையுமே இந்த மத ரீதியான அரசியல், சாதி ரீதியான அரசியல், கனிம வள கொள்ளைக்கான அரசியல், எதிரான அரசியல் யார் பேசுறது? சீமான் பேசுகிறார். அங்கே மொழி குறித்து வந்து மொழிப்போர், மொழிக்காக, அதாவது கேட்டால் தமிழ் மொழிக்காக தமிழ் உணர்வையும் தமிழருடைய உரிமைகளையும் பேசக்கூடிய யார் கேட்டால் சீமான். இந்த ரெண்டு படமே சீமானுடைய அரசியல் பேசுது. இதுதான் சத்தியமான உண்மை தமிழ். சீமான் தான் இங்கே வந்து இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து ஒரு ஆசான். படத்தில் வந்து எம்ஜிஆருடைய படத்துக்கு முன்னாடி இருந்து இவர் வந்து எம்ஜிஆர் கிட்ட பேசுகிற மாதிரி, எம்ஜிஆருடைய ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று இவர் வந்து பேசுகிற மாதிரி. அப்போ எம்ஜிஆருடைய ஃபோட்டோக்கு மேலே வந்து ஒரு சாட்டை சுருட்டி வச்சுருக்கா, அந்த சாட்டை வந்து எம்ஜிஆர் வந்து இவர் கொடுக்குற மாதிரி, இதை வச்சு நீ எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுன்னு சொல்லும் போது அங்கே இவர் போய் அடிக்கிற அந்த காட்சி வந்து கேட்டால் யாரை அடிக்கிறாரு? மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சி அடிக்கிறாரா, மாநிலத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி வந்து அரசியல்வாதிகள் அடிக்கிறாரா, இல்லை ஆண்ட கட்சியான வந்து எடப்பாடியை வந்து அடிக்கிறாரான்றது ஒரு வந்து எல்லா சர்வ கட்சியிலும் இருக்கிற சேர்த்து எல்லாரையும் அடிக்கிற மாதிரி அந்த காட்சியை அமைக்கிறதுனால இது வந்து மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸில்.
Real One நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
2026 பொங்கல் ஜனநாயகன் பராசக்தியை நோக்கி எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் முடிச்சுட்டாங்க, ட்ரைலர்லாம் ரிலீஸ் ஆயிருச்சு. இதில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஜனநாயகனுக்கு முதல்ல ரிலீஸ் ஆகிறது விஜய் சாரோட ஃபேர்வெல் ஃபிலிம். இந்த மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த எதிர்பார்ப்பை குறைக்கிற விதமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த படம் ரீமேக் படம் அப்படிங்கிறதுனால அந்த எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் குறையுது. ஆல்ரெடி பார்த்த ஒரு படம் தானே, அதில் என்ன புதுமையை காட்டிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் குறைக்கிற மாதிரியும் இருக்குது. இப்போ அது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள் உலாவிக்கிட்டு இருக்கு. எது சார் உண்மை?
இப்போது இந்த ட்ரெய்லரை பார்க்கக்கூடிய காட்சி எல்லாமே வந்து பகவத் கேசரியை இந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பல நீங்கள் கேட்குற மாதிரி பலரும் கேட்குறது உண்மையா இது அப்படிதானா அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட கன்ஃபார்மே பண்ணியாச்சு பலரும் கூட. என்னென்னு கேட்டால் இது பகவத் கேசரியோட ரீமேக் தான் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. நீங்கள் இல்லை நானும் எல்லாரும் பார்த்தாலும் கேட்டால் அதில் அந்த படத்தில் வர காட்சிகள் அப்படியே வந்து இதில் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ட்ரைலரில் வருது,
அப்படின்னா அது யாருடைய தவறு அப்படின்னு சொன்னால் நம்ம தவறு இல்லை. இந்த படத்தை வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக்னு சொல்லக்கூடிய இதை வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய தவறும் இல்லை. இந்த ட்ரெய்லரை வந்து எடிட் பண்ணவர் செய்த தவறு, அல்லது அந்த குழு டிசைட் பண்ணாங்களே என்னென்ன காட்சியெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க பண்ண தப்பு. படம் வந்து பெண்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் வெறும் ரசிகர்கள் மட்டுமே வந்து பார்க்காம ரசிகர்களும் பார்க்கணும், அதை தாண்டி பெண்கள் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து பார்க்கணுன்றதுக்காக அங்கே மகள் சென்டிமெண்ட் வைக்கிறதுக்காக பகவத் கேசரி இருக்கிற ஒரே ஒரு காட்சியில் ஒரு சம்பவம், அந்த படத்தில் இருக்க ஒரு நிகழ்வு, அது வந்து மகள் சென்டிமெண்ட், அதை வந்து இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. தவிர அதை தாண்டி எனக்கு வந்த இப்போ வெரி ரீசெண்டாக இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல் படி நான் சொல்கிறேன், இது வந்து பகவத் கேசரியோட ரீமேக் கிடையாது. ஜனநாயகன் முழுக்க முழுக்க புதிய கதையான்னு கேட்காதீங்க, வேற கதை, வேற கதை, வேற கதைன்னு சொல்லுவாங்க.
ரீரைட்.
புதிய கதையை நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது சார். ஏன்னா படம் வந்து ஜனநாயகன் படம் என்ன பேசுது அப்படின்னு சொன்னால் அரசியல்வாதிகளோட அட்ராசிட்டியே பேசுது, அவங்களுடைய வந்து கொள்ளைகள் பேசுது, மத ரீதியாக எப்படி நம்மளை கொள்ளையடிக்கிறான், பிரித்தாள்றான், எப்படி சூழ்ச்சி பண்ணுறான், சாதி ரீதியாக நம்மளை எப்படி பிரித்து வச்சுருக்கிறாங்க, கனிம வள கொள்ளை, இப்படி வந்து படம் வந்து மூன்று கொள்ளைகளை பற்றி பேசுது. கேட்டால் மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் நம்மளை எப்படி பிரித்து வச்சிருக்கிறான்னு இன்னொன்று வந்து கனிம ஊழல் மூலமாக கனிம வள கொள்ளை வந்து இந்த படம் பேசுது. இப்படி இந்த கொள்ளைகளை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் யாருக்கு பின்புலம் பின்னாடி இருக்கிறாங்க, யார் இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? ஸோ இவங்களுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய மாபியாக்கள் வந்து இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இதை வந்து எப்படி ஒரு இளைஞரை எதிர்த்து போராடுறாரு, ஒரு அதிகாரி எப்படி போராடுறாரு, இவர் வந்து என்ன அடுத்த வந்து இவர் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இவருக்கு மக்கள் செல்வாக்கு எப்படி உருவாகுதுன்றத சொல்கிறது தான் இந்த படம். அவ்வளோதான் கதை. கதையை சொல்லிட்டேன் உங்களுக்கு.
கட்சி நிர்வாகிகள்லாம் படத்துல இருக்காங்களா?
கட்சியோட நிர்வாகிகள் வந்து
இல்லை, அருண் சாரை ட்ரெய்லர்ல பார்த்தோம், நீங்க பார்த்தீங்கல்ல?
நீங்கள் இப்போ நானும் பார்த்தேன், நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அவங்கெல்லாம் வந்து நான் சொல்கிறேங்க சார், இப்படி கொண்டு வந்தால் முழுக்க முழுக்க அது அரசியல் படமாகவே ஆயிடும்.
இல்லை, கட்சி நிர்வாகிகள்லாம் எல்லாரும்.
இதுக்கு முன்னாடி சில காட்சிகள் அவங்கள வச்சு எடுத்ததாக சொல்கிறாங்க. அதாவது புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஒரு காட்சி எடுத்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து அருள்ராஜி வந்து ஒரு காட்சியில் வராருன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. எல்லாரையும் நீக்காமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியில் அவர் வந்து அவரையும் கூட அந்த காட்சியிலேருந்து நீ வந்து எடுக்கலான்ற மாதிரி சில தகவல் இருக்குது. அவருக்கு பதில் வேற ஒருத்தரை போடலான்ற மாதிரி கூட சில தகவல் பேசப்பட்டது. ஆனால் கட்சி நிர்வாகிகள் யாரும் அதில் வந்து கிடையாது அப்படின்னு வந்து ஒரு தகவல், அவர் தகவல் இருக்குது, சரிங்களா?
அருண் சார் வராரு ட்ரெய்லர்ல.
அவர் ட்ரெய்லரோட போயிடுவாரான்னு படம் வந்தால் தெரியும். ஆனால் வந்த செய்தியை மட்டும் தான் நம்ம பேச முடியும். தமிழ் பொய்யான தகவல் பேசிட்டு நம்ம வந்து, நான் எப்பவுமே அதை விரும்புகிறேன். நாங்கள் நம்ம பேசினா உண்மையை பேசுவாருன்னு நம்புது ஒரு கூட்டம் நம்புது. cheguvera பேசினா உண்மையை பேசுவார்னு. அதுக்கு நம்ம வந்து அதை டேமேஜ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும்ல, நமக்கு அதுதானே முக்கியம். அதனால் படம் வந்து கதை வந்து இதுதான். இங்கே வந்து தாது அதற்குன்னா வந்து கனிம வள கொள்ளையும் மத ரீதியான வந்து எப்படி மத சாதி ரீதியாக எப்படி வந்து நம்மளை வந்து பிரித்து வச்சுருக்காங்கன்னு படம் பேசுது. அதுதான் அந்த கதை. ஆனால் பகவத் கேசரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரீமேக் அது கிடையாது. மகள் சென்டிமெண்ட்டுக்காக அது எதுக்காக கொண்டு வந்தா பொதுமக்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக கொண்டு வந்து வெற்றிக்கான உத்தியாக தான் அது எடுத்தாங்களே தவிர முழுக்க முழுக்க வந்து இந்த படம் வந்து பகவத் கேசரி கிடையாது.
ஓகே, அப்போ சீமானுக்கெல்லாம் ஒரு அடி உண்டு.
சீமானுக்கு அடி இல்லை, சீமானுடைய கருத்தை வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. சீமானுக்கெல்லாம் இதில் ஒன்றும் இல்லை. சீமான் தானே வந்து கனிம வள கொள்ளையை பற்றியே வந்து பேசுகிறாரு. சீமானுடைய வார்த்தைகள், சீமானுடைய மேடை வசனங்கள் நிறைய வந்து இந்த படத்தில் வந்து விஜய் பேசுகிறாரு அப்படிதான் வந்து தகவல் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா சீமான் வந்து குறிப்பாக வந்து கனிம வள கொள்ளை, இயற்கை இந்த வளங்கள் வந்து கொள்ளையடிக்கிறத பற்றி பல மேடைகளில் வந்து ரொம்ப ஆழமாக அறிவுபூர்வமாக அறிவியல் ரீதியாக பல பேச்சுக்கள் பேசியிருக்காரு. அந்த வசனங்கள் வந்து விஜய் பேசுகிறாரு அப்படின்றது தான் வந்து தகவல்.
சரி, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் சென்சார் நேற்று தான் வந்து கொடுத்துருக்காங்க, UBA தான் வந்து கொடுத்துருக்காங்க. படம் 3 மணி நேரம் வந்து சொல்கிறாங்க. சென்சார்லேருந்து லீக்கான சில விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
சென்சார் இல்லை சார், மதம் குறித்து மத அரசியல் குறித்து இப்போது விஜய்க்கு என்ன சிக்கல்னா, பிஜேபியோட பி டீம்னு சொல்லி வந்து பரவலாக பேச்சு போயிட்டுருக்கு இல்லையா, அதை வந்து பிரேக் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அதை உடைக்கணும் எப்படியாச்சும் அப்படின்னா. அப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்கன்னா மத ரீதியாக வந்து மக்களை எப்படி பிரித்தாள்றாங்கன்னு சொல்லி பல வசனங்கள் வந்து விஜய் பேசியிருக்கிறார். ரொம்ப ஆவேசமான வந்து வசனங்கள் வந்து இந்த படத்தில் வருது. அப்போது அந்த காட்சிகள் வந்து படத்தில் வந்து நீக்கணும்னு சொல்லி நெருக்கடி கொடுக்கறதாகவும் சொல்கிறாங்க. வந்து ஏன்னா அவ்வளோ ஆவேசமாக இருக்குது. மற்றபடி வன்முறை காட்சிகள்ன்றது வந்து எல்லா படத்துலையும் தான் வழக்கமாக தான் வந்துட்டுருக்கு. அதுக்காகலாம் சென்சாரில் அவர் பேசக்கூடிய பல வசனங்கள் வந்து வருது. ஒன்று, ரொம்ப அரசியல்வாதிகளை வந்து ஒரு சாட்டையால் வந்து அடிக்கிற காட்சியெலாம் இருக்குல்ல, அது வந்து எம்ஜிஆருடைய படத்தில், எம்ஜிஆர் பாணி இல்லை, படத்தில் வந்து எம்ஜிஆருடைய படத்துக்கு முன்னாடி இருந்து இவர் வந்து எம்ஜிஆர் கிட்ட பேசுகிற மாதிரி, எம்ஜிஆருடைய ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று இவர் வந்து பேசுகிற மாதிரி.
பாணி
அப்போ எம்ஜிஆருடைய ஃபோட்டோக்கு மேலே வந்து ஒரு சாட்டை சுருட்டி வச்சிருக்கா, அந்த சாட்டை வந்து எம்ஜிஆர் வந்து இவர் கொடுக்குற மாதிரி, இதை வச்சு நீங்கள் எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுன்னு சொல்லும் போது அங்கே இவர் போய் அடிக்கிற அந்த காட்சி எது கேட்டால், யாரை அடிக்கிறாரு? மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சி அடிக்கிறாரா, மாநிலத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி வந்து அரசியல்வாதிகள் அடிக்கிறாரா, இல்லை ஆண்ட கட்சியான வந்து எடப்பாடியை வந்து அடிக்கிறாரான்றது ஒரு வந்து எல்லா சர்வ கட்சியிலும் இருக்கிற சேர்த்து எல்லாரையும் அடிக்கிற மாதிரி அந்த காட்சியை அமைக்கிறதுனால இது வந்து மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸில் பெரிய அளவில் வந்து இது பேசுகிற மாதிரி இருக்குது. அவர் பேசுகிற ஒரு வசனம் பார்த்தீங்கல்ல, நீ கொள்ளையாட அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிற அந்த காட்சி வந்து அதுதான் அந்த படத்தில் வந்து எல்லாரையும் அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது.
மக்களுக்கு நல்லது பண்ண வாங்கன்னா
என்ன அது குறிப்பிட்டு வந்து ஒரு கட்சியை மட்டுமே சொல்லலை, எல்லா கட்சியினரும் சேர்த்து அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து படத்தில் சொல்ல முடியாதுல்ல இருக்குண்ணா. அதை வந்து எம்ஜிஆர் வந்து அந்த சாட்டையை வந்து இவருக்கு கொடுக்குற மாதிரி அந்த காட்சி. இது வந்து உண்மையிலே ஏடிஎம்கேக்கு பெரிய அளவில் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்ஜிஆருடைய ஆமாம் இப்போ வந்து எம்ஜிஆருடைய வாக்குகள் தானே சார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட அவங்களுடைய ஓட் பேங்க் அதுதானே.
அவங்க கட்சி தலைவர்
ஸோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா இதை எம்ஜிஆருடைய சாட்டையை இவர் கையில் எடுக்கிறாருன்னா எப்படி சிவகார்த்திகேயன் துப்பாக்கி இவர் கொடுத்தாருல, அது மாதிரி எம்ஜிஆருடைய சாட்டையை இவர் கையில் எடுக்கும்போது வந்து ஆமாம் எடுத்துகிற மாதிரி இப்போ துப்பாக்கியை கொடுத்துட்டு சாட்டையை கையில் எடுத்துக்கிட்டாருன்ற மாதிரி ஆயிடுச்சு.
இங்க கொடுத்துட்டு அங்க எடுத்துட்டாரு.
அதனால வந்து ஏடிஎம்கேக்கு பெரிய அளவு டேமேஜ், பெரிய டேமேஜ் ஏடிஎம்கேக்கு தான். இந்த படம் வந்த பிறகு தான் நீங்கள் பேசுவீங்க பாருங்கள்.
ஓகே, இது இல்லாம மறைமுக டேமேஜ்
எம்ஜிஆர் மறைமுக டேமேஜ் வழக்கமாக பேசக்கூடிய வசனங்க தானே இப்போ வந்து. அதனால தான் இங்கே இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும் ஒரு விஷயத்தை என்னென்னா, மத்தியில் இருக்க ஆளுங்கட்சியும் வந்து மத ரீதியாக நீங்கள் பேசும்போது மத அரசியல் அவங்க தானே பண்ணுறாங்க இல்லையா? மற்ற வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் கொள்ளைன்றதை இப்படி நீங்கள் பேசலாம், இங்கே ஊழல் கொள்ளை ரெண்டு பக்கம் தானே இருக்குது. அதனால் வந்து இது உண்மை, சரிங்களா? ஆனாலும் அதே சமயத்தில் இங்கே நீங்கள் வந்து இங்கே புரிஞ்சிக்கணும். ஏற்கனவே நான் வந்து இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி இவங்க வந்து ஜனநாயகன் படத்தில் ஷூட்டிங் கொண்டு வரதுக்காக தான் வந்து பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நான் பல முறை பேசியிருக்கேன். அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களும் நிறைய முறை பேசியிருக்கிறாரு. உண்மை அது இந்த படத்தில் வந்து ஏஐ மூலமாக அதை கொண்டு வராங்க. இவர் வந்து அந்த கேரவன் மேலே நின்று பேசுறதுன்றது வந்து அந்த மக்கள் சுற்றி இருக்கிறது ஏஐ மூலமாக கொண்டு வராங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் இந்த படத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, இன்னும் பல விஷயங்கள் சொல்ல முடியும், அது படத்தையே சொல்லிடுற மாதிரி ஆயிடும். இந்த படத்தில் வந்து உண்மையிலே இந்த படம் வந்து யார் முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாங்க அந்த படத்தில் சொன்னால் நீங்கள் வந்து சொல்லலாம். நீங்கள் கேட்டோடனே நீங்கள் டக்குன்னு சொன்னால் மதன் கௌரி இருக்கிறது உண்மை படத்தில்.
அது ட்ரைலர்லேயே பார்த்தோம்.
ஆமாம், மதன் கௌரி இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக அந்த படத்தில் அவர் வராரு, இதெல்லாம் உண்மை. அதை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்தில் இருக்குது. எப்படி லியோவில் வந்து திடீர்னு ஒரு விலங்கை காட்டுறாங்க இல்லையா, அது ஹைனா தானே, அந்த விலங்கை காட்டுறாங்கல்ல, இந்த படத்தில் வந்து ரோபோ, அந்த ரோபோ வந்து ரோபோவோட ஃபைட் இருக்குது.
ஆமாம்,
ஃபைட் யார் பண்ணுறாங்கன்னு கேட்காதீங்க, சரிங்களா? அதுதான் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுதான் வந்து இன்டர்நேஷ்னல், அதாவது வந்து உலக தரத்துக்கு வந்து இந்த படத்தை வந்து பேசுகிற மாதிரி இருக்கும்.
அது படத்தில் ஒர்க் ஆகுமா?
ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க, படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க. யார் பார்த்தாங்கன்னு கேட்காதீங்க, சரிங்களா? இதெல்லாம் யார் சொன்னதுன்னு கேட்காதீங்க. வந்த தகவலை வந்து மக்கள்கிட்ட விஜயோட ரசிகர்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயம், விஜயோட அரசியலுக்கு எதிரான மாற்று கருத்து நம்ம பேசலாம். விஜய் தொழிலுக்கு எதிரானவங்க நம்ம கிடையாது. சினிமா வந்து விஜய் மட்டுமே இல்லை, ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு அதில் இருக்குது. ஒரு படத்தை தோல்வி அடைய வைக்கணுன்றதுக்காக பேசுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அதெல்லாம் வேறு சில பேர் இருக்கிறானுங்க, இது காசை வாங்கிட்டு கோல்டு காயின் வாங்கிட்டு பேசுகிறவங்க. நான் பேசுறது சத்தியத்தையும் உண்மையும் நேர்மையும் நான் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்த தகவல் படி சொல்கிறேன். படம் வந்து உலகத்தரம் வாய்ந்த டெக்னீஷியன்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே டஃப் கொடுக்குற அளவுக்கு கேமரா ஃபோட்டோகிராஃபிலாம் வேறு லெவலில் இருக்குது.
ஓகே
அதனால் பகவந்த் கேசரின்றது வந்து நீங்கள் படத்தை போய் பார்க்கும்போது எனக்கு வந்த தகவல் சொல்கிறேன், 10 நிமிஷத்தில் நீங்கள் முடிவு பண்ணிடலாம் இது பகவந்த் கேசரி கிடையாதுன்னு சொல்லிடலாம். 10 நிமிஷத்தில் சொல்லிடலாம் இது பகவந்த் கேசரி படம் கிடையாதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா?
ஓகே.
இதன் மூலமாக வந்து பகவந்த் கேசரி வந்து படம் வந்து நிறைய வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் மக்கள் போய்.
ஆமாம், அமேசானில்
ஆனால் உண்மை அது கிடையாது. இது வந்து அப்படி வந்து ஏன்னா இது காரணம் யாருமே கிடையாது. இது வந்து சதி கிதிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து இது எல்லாத்துக்கும் திமுக சதி பண்ணுது சில பேர் பேசுவாங்க, திமுக சதி பண்ணுது அவங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இது விதி.
ஆஹா, விதி கிடையாது. எடிட் பண்ணவர் பண்ண மிஸ்டேக். இந்த ட்ரெய்லரை எடிட் பண்ணார்ல,
குரல் நம்மளை குழப்புறதுக்காக கூட அப்படி பண்ணியிருக்கலாம்.
அப்படி இல்லை இல்லை, இவங்க என்ன பயந்துட்டாங்கன்னா, எனக்கு வந்த தகவல் இது உண்மையான தகவல் என்னன்னா, இந்த படம் வந்து ட்ரெய்லர் வந்து எதுக்காக இப்படி ரெடி பண்ணாங்கன்னா, எல்லாரும் பேசுறதுன்னு கேட்டால் வந்து விஜய் வந்து இந்த படத்தில் வந்து விஜய் ரசிகர் மட்டும்தான் பார்க்க முடியும், கட்சிக்காரன் மட்டும்தான் பார்க்க முடியும், பொதுமக்கள் வரமாட்டாங்க, பெண்கள் வரமாட்டாங்க அப்படின்னு இருந்தது இல்லையா?
ஆ
இது குடும்பம் முழுவதும் வந்து பார்க்கணுன்றதுக்காகவே அந்த படத்தில் வந்து 2 சென்டிமெண்ட் இருக்குது. ஒன்று ஒரு சென்டிமெண்ட் என்னென்னா, ஒரு சென்டிமெண்ட் வந்து மகள் சென்டிமெண்ட். இன்னொன்று என்னன்னு கேட்டால், சின்ன பிள்ளைகள்லாம் வந்து பார்க்கணுன்றதுக்காகன்னு கேட்டால், ரோபோவோட படத்தை ஒரு ரோபோ வருது. இதுதான் நான் சொல்லக்கூடிய தகவல். இதை தாண்டி என்னை வாயை கிளறாதீங்க. அப்புறம் எல்லாம் படம் ஃபுல்லாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு சிக்கலாயிரும். அப்புறம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்களான்னு வேறு என்ன கேட்பீங்க அடுத்தது.
ஓகே, ரிவ்யூவில் பேசிக்கலாம்.
அதை மீதி ரிவ்யூவில் பேசுவோம். படம் வந்து உலகத்தரம் வாய்ந்த படம். இதை ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இதை நான் மிகைப்படுத்தி சொல்கிறதா நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த படமாக இருக்கட்டும், இதுக்கு போட்டியாக சொல்லக்கூடிய பராசக்தியாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா படம் பெரிய அளவில் ஹிட் ஆகும்.
பராசக்தி.
இந்த பொங்கல் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான பொங்கலாக இருக்கும். காரணம் நான் என்ன சொல்ல கேட்டேன்னா, இது மத அரசியலையும் சாதி அரசியலும் கனிம வள கொள்ளையை பற்றி பேசுது. அது வந்து மொழிப்போர் தியாகத்தை சொல்லுது. இது பராசக்தி. நீங்கள் சிவகார்த்திகேயன் சொன்ன வார்த்தை தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ரெண்டு படத்தையும் கொண்டாடுங்கன்னு சொன்னார்ல, சிவகார்த்திகேயன் வார்த்தை தான் வந்து விஜய் வேணா இன்னும் சொல்லாமல் இருக்கலாம். நான் சொல்கிறேன், ரெண்டு படமே வந்து கொண்டாடக்கூடிய படம். ஏன்னா அது தியாகத்தை வலியுறுத்துது. இது வந்து அரசியலில் நடக்கக்கூடிய ஊழல்களை கொள்ளைகளை சொல்லக்கூடியது. எப்படி வந்து இங்கே இருக்கிற அரசியல்வாதிக்கு பின்னாடி ஒரு மாபியாக்கள் இருக்கிறாங்கன்றத வந்து சொல்ல வருது. அந்த படம் வந்து கேட்டால் கடந்த காலத்தை எப்படி வந்து மொழிக்காக தியாகம் பண்ணாங்கன்றதுக்காக, தமிழ் மொழிக்காக தியாகம் பண்ண சொல்லுது. ஆனால் இந்த ரெண்டையுமே இந்த மத ரீதியான அரசியல், சாதி ரீதியான அரசியல், கனிம வள கொலைக்கான அரசியல், எதிரான அரசியல் யார் பேசுறது? சீமான் பேசுகிறார். அங்கே மொழி குறித்து வந்து மொழிப்போர், மொழிக்காக, அதாவது கேட்டால் தமிழ் மொழிக்காக தமிழ் உணர்வையும் தமிழருடைய உரிமைகளும் பேசக்கூடிய யார் கேட்டால் சீமான். இந்த ரெண்டு படமே சீமானுடைய அரசியல் பேசுது. இதுதான் சத்தியமான உண்மை தமிழ். சீமான் தான் இங்கே வந்து இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து ஒரு ஆசான். நான் சொல்கிறது யார்? cheguvera சொல்கிறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுங்க. இது உண்மை. அந்த படம் பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இது வந்து நான் ஏதோ போகிற போக்கிலலாம் நான் வந்து சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க சீமானுடைய அரசியலை தான் ரெண்டு படமும் பேசுது. இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுக்கு பின்னாடி இந்த படத்துக்கு பின்னாடி வந்து விஜயோட அரசியல் இருக்கா, எதிர்காலம் இருக்கா, எனக்கு அதை பற்றி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து திமுக அரசியல் இருக்கா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் சொல்கிறதுங்கன்னா ரெண்டு படமும் பேசுகிறதே வந்து சீமானுடைய கடந்த கால வார்த்தைகள் வந்து பேச்சுக்கள், இந்த தமிழ் தேசியம் குறித்த அந்த பார்வை, அது ரெண்டாவது வந்து இயற்கை வளங்கள் குறித்து சீமானுடைய பார்வை எல்லாத்தையும் ரெண்டுமே பிரதிபலிக்குது. இதுதான் சத்தியமான உண்மை.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.